ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் இருக்க திருப்பாஞ்சலின்ற ஒரு ஊரில் இருக்க ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இங்கே போய் இப்போ திருமண பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு சீட்டு கேட்டிங்கன்னா 1030 ரூபா கேட்பாங்க. கொடுத்தீங்கன்னா 4-5 சீட்டு தருவாங்க. அதை வாங்கிட்டு அதில் ஒரு சீட்டு எடுத்துகிட்டு இங்கே வந்தீங்கன்னா விளக்கு தருவாங்க. 2 பிளேட்டில் விளக்கு தருவாங்க. அந்த 2 பிளேட் விளக்கை வாங்கிக்கிட்டு அப்படியே இப்படி போனீங்கன்னா இந்த நந்தி பகவான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே விளக்கு ஏற்றுறதுக்கான இடம் அங்கே இருக்குது. அதாவது ஒரு 4 ஷெட்டு போட்டிருப்பாங்க. அந்த 4 ஷெட்டுலேயும் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் அந்த விளக்கு ஏற்றுற இடம் ஒவ்வொரு 2 பிளேட் ஆள் கொடுப்பாங்க. அந்த 2 பிளேட் விளக்கு அங்கே ஏற்றணும். மொதல் அதை ஏற்றி முடிக்கணும். நம்ம பரிகார சீட்டு வாங்கினோம் பார்த்தீங்கன்னா அது கூட இந்த படமும் இந்த வெள்ளி டாலரும் தருவாங்க. இதான் அந்த சீட்டு கையில் காமிக்கிறேன் பாருங்கள். இதான் அந்த 4-5 சீட்டு கொடுப்பாங்க. நம்ம கொடுத்த காசுக்காக 5 சீட்டு தருவாங்க. அது ஒவ்வொரு இடத்துல கொடுத்து நம்ம மாற்றிக்கணும். ஒன்று நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமேட்டா இன்னொரு சீட்டு எடுத்துகிட்டு போய் இங்கே கொடுத்தோம்னா அதுக்கு ஆப்போசிட் விளக்கு ஏற்றிட்டு ஆப்போசிட்லேயே கொடுத்தோம்னா ஒரு தாம்பூலத்தட்டில் ஒரு 5 தேங்காய், அதுக்கப்புறம் வாழைப்பழம், தாலி, அது கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த ஒரு மாலை, பை, கடைசியாக முடிஞ்சதுக்கப்புறம் போட்டு எடுத்துன்னு போகிற மாலை எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு வழி, அதாவது அந்த பரிகாரம் செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் ஒரு வழி போகும் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி. அந்த கோயில் லெஃப்ட் சைடில் போனோம்னா கொஞ்சம் தூரம் கட் பண்ணி போனீங்கன்னா ஃபஸ்ட்டு போக வேண்டிய இடமே யமதர்மனை தான் பார்க்கணுமா. அங்கே யமதர்மனுக்குன்னு தனியாக ஒரு கோவில் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். அதுக்குள்ளே போகும்போதே அப்படியே கீழே படியில் இறங்கணும். அங்கே இறங்கி கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா அந்த யமதர்மத்துக்கான ஒரு இடம் இருக்கும். அவர் தான் முதல் வழி பண்ணணுங்களாம். அங்கே போகும்போது க்யூவில் நம்மக்கிட்ட இருக்க ஒரு சின்ன சீட்டு ஒன்று கேட்டு வாங்கிப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு தான் அங்கே கொடுக்குற ஒரு சாதம். அது வந்து அந்த யமதர்மனை பார்த்ததுக்கப்புறம் மட்டும் காக்காவுக்கு வைக்கக்கூடிய சாதமாக, அது எள்ளு சாதம்னு சொல்கிறாங்க. அது அங்கேயே தராங்க. அந்த சாதத்தை வாங்கிட்டு யமதர்மனை பார்த்துட்டு வெளியே வந்து இந்த காக்காவுக்கு அந்த சாதத்தை வச்சு முடிச்சிடணும். முடிச்சதுக்கப்புறமாட்டா அந்த கோவிலோட அவுட் சைடு வந்தோம் பார்த்தீங்களா, வெளிப்பக்கமாக வந்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அப்படியே திருப்பி கோயில் சுற்றுற மாதிரியே சுற்றி போகணும். அங்கே போகும்போது இது யம தீர்த்தம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருந்ததுங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வறண்டு போயிருக்குங்க. அது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது யம தீர்த்தம்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை. அதை முடிச்சதுக்கப்புறமாட்டு அப்படியே அந்த கோவில் அவுட்ரு அப்படியே சுற்றிட்டு வந்தாங்க. கொஞ்சம் பெரிய கோவில்ன்றதுனால கொஞ்சம் சுற்றி வர வேண்டியதாகுது. அதுக்கப்புறம் அடுத்த தீர்த்தமாக கல்யாண தீர்த்தம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. சரி அதுவாது இருக்காங்கள பார்த்தா அதுவும் ஒன்றும் இல்லைங்க, அதுவும் முடிதாங்குது. கடைசியாக கோயிலோட வெளிப்பிரகாரத்தை சுற்றி முடிச்சதுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் கால் கழுவுறாங்க. என்னடா கால் கழுவுறாங்க, யமதர்மர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால அதனால் கால் கழுவிட்டு தான் உள்ளே போகணுங்களாம். உள்ளே போனோடனே லெஃப்ட் சைடில் ஒரு ஐயர் ஒருத்தர் இருப்பாருங்க. அவர் நம்ம கிட்ட இருக்க தட்டில் இருக்க எல்லாம் தேங்காய் வாங்கி உடைப்பாருங்க. ஒரு தேங்காய் மட்டும் உடைக்க மாட்டாருங்க. அது அங்கே கடைசியாக உடைக்கணும்னா அது மட்டும் உடைக்க மாட்டாருங்க. கூட நம்ம யாராவது வராங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட கொடுத்து அந்த ஒரு மாலையை கொடுத்து நம்ம யாருக்கு பரிகாரம் பண்ணுறோமோ அவங்களுக்கு போட சொல்லுவாருங்க. போட்டதுக்கு அப்புறமாட்டா தாம்பூலத்தட்டை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம நேராக போய் சாமி பார்க்க போகிறோங்க. இந்த கோயிலோட மூலஸ்தானம் நம்ம சிவபெருமான் தாங்க. அவரை மொதல் போய் பார்த்துட்டு பார்த்து முடிச்சதுக்கப்புறமாட்டா கோவிலை ஒரு தடவை ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படியே வெளியில் வந்தோம்னா வச்சுங்களேன், வெளியில் வரும்போதே இந்த வழி ஒன்று இருக்குங்க. இந்த வழி தாங்க அங்கே வாழை மரத்திற்கு தாலி கட்டி பரிகாரம் செய்யக்கூடிய இடம்னு சொல்லிட்டு உள்ளே வழி போங்க. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க இந்த மாதிரி வந்து வெஜ்ஜெட்லாம் போட்டு எல்லாருமே உக்காந்துருப்பாங்க. இங்கே வந்தவங்க எல்லாருமே அந்த பரிகாரம் செய்ய வந்தவங்க தாங்க. இந்த பரிகாரம் செய்ய வந்தவங்க எல்லாருமே கும்பலாக கொஞ்சம் லைன் பை லைனாக உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டு அவங்க சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் ஆளுங்கள்லாம் சேர்ந்ததுக்கப்புறமேட்டா இப்போ உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி உட்காந்துட்டு நம்ம தட்டில் இருக்க மஞ்சள் கலந்த அரிசியை நம்ம வலது பக்கத்தை எடுத்து வச்சுக்கணும் இப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் வச்சுருக்காங்களே ஒரு செக் பண்ணுவார். செக் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறம் எல்லாரையும் நம்ம தட்டில் இருந்த அந்த ஒரு சிவப்பு துண்டு தாலி கவர் அதே திரும்பியும் எல்லாருமே வாழை மரத்தை கட்ட சொல்லுவாங்க. கட்டி முடிச்சு வந்த உடனே எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு சில மந்திரங்களும் சொல்லி முடிப்பார். சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டா பரிகாரம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விடுவார். அதுக்கப்புறம் நேராக வந்து அம்பாளை பார்த்ததுக்கப்புறம் தட்டை வாங்கின தட்டை திரும்பி கொடுத்ததுக்கப்புறமேட்டா அங்கே இருக்க சாதம் இன்னொரு டோக்கன் மீதி இருக்கும். அங்கே இருக்கும் டோக்கனில் சாதத்தை வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்குறதும் இல்லைன்னா காக்காக்கு வைக்கிறதும் சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க பரிகாரம். ஆனால் இங்கே அந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு டெய்லியுமே வராங்க, டெய்லியுமே பரிகாரமும் பண்ணுறாங்க. போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.